தேதி சொல்லும் செய்தி மே 2. நடிகை gayathrie பிறந்த நாள். 2012 தமிழ் திரையில் பயணம். நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காணும் திரைப்படத்தில் பா எனும் மக்கள் செல்வனின் உச்சரிப்பால் மிகவும் கவரப்பட்டவர். தொடர்ந்து பொன்மாலை பொழுது, ரம்மி, சூப்பர் டீலக்ஸ், மாமனிதன் என எண்ணற்ற படங்களினால் பலரையும் கவர்ந்தவர். அனைவரிடமும் எளிமையாக பழகும் குணம் கொண்ட gayathrie மற்றும் இன்று பிறந்தநாள் கொண்டாடும் அனைவரையும் வாழ்த்தி மகிழ்கிறது Jaya Max தொலைக்காட்சி. தேதி சொல்லும் செய்தி மே 2. 9ஆம் ஆண்டில் uthamavillain. ரமேஷ் அரவிந்த் இயக்கத்தில் ஜிப்ரான் இசையில் 2015 இதே நாளில் வெளியானது. மனோரஞ்சன் மற்றும் உத்தமன் கதாபாத்திரத்தில் உலகநாயகனும் மார்க்கதரிசியாக இயக்குனர் இமயமும் நடித்த திரைப்படமும் கூட. கிரேசி மோகன் வசனமும் ஜிப்ரான் இசையும் குறிப்பாக இன்ஸ்ட்ருமெண்டல் இசை தொகுப்போடு சேர்த்து மொத்தம் 17 பாடல்கள் இடம்பெற்றன. அனைவரையும் கவர்ந்து இன்று 9ஆம் ஆண்டில் படக்குழு வாழ்த்தி மகிழ்கிறது Jaya Max தொலைக்காட்சி. தேதி சொல்லும் செய்தி மே 2. இயக்குனர் பத்ரி வெங்கடேஷ் பிறந்த நாள். சினிமா கற்பித்தல், படைப்பாற்றல், நாவல் எழுத்தாளர். 2010 இவருடைய அற்புத இயக்கத்தில் மலர்ந்தது அதர்வா சமந்தாவின் அறிமுகப்படமான baana kathadi. பல வெற்றிகளை நோக்கி பயணிக்கும் இயக்குனர் பத்ரி வெங்கடேஷ் மற்றும் இன்று பிறந்தநாள் கொண்டாடும் அனைவரையும் வாழ்த்தி மகிழ்கிறது Jaya Max தொலைக்காட்சி. தேதி சொல்லும் செய்தி.